அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, என் கிருபை உனக்கு போதும். சரி, இந்த காரியத்திற்கு வரும் சத்தியத்திற்குள்ளாக ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனமும் ஒன்பதாவது வசனமும். இந்த காரியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா, பவுலுக்கு உண்டான காரியம், அவன் மாமிசத்தில், அதாவது உலகபூர்வமான அந்த இருதயத்தில் ஒரு குத்தல் உண்டாகி கொண்டே இருக்கிறது. நமக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்வு இருக்கும் இல்லையா? நம்ம ஏதோ ஒரு காரியம் செய்திருக்கணும் என்றால் அது என் முன்பே செய்ததாக இருக்கும், ஆனால் அது மனசில் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த மாதிரி ஒரு காரியம் அவனை சாத்தானுடைய தூதனமாக இருக்கிற அந்த காரியம் என்னன்னா, நம்ம ஜெப வேலையில் இருக்கும்போது இல்லை வேதம் வாசிக்கும்போது அப்பொழுது தான் அந்த மாதிரி இந்த காரியங்கள் வெளிப்படும். அது நம்மை முழுமையாக பார்த்தீங்கன்னா செயலிழக்க செய்கிற மாதிரி தோணும். நம்ம ஜெபம் பண்ண முடியாது, வேதம் வாசிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஏ இது இந்த காரியம் என்னவென்றால், மூன்றாம் வானம் வரைக்கும் பவுல் சென்று வந்தார். அதனை குறித்து நீ வந்து அநேகருக்கு தெரியப்படுத்துன்றதான் இந்த உலகத்துக்குரிய காரியமாக அவனுடைய காரியம். அது என்னன்னா, அது ஒரு பெருமை. அந்த காரியத்தை நீ வந்து எல்லோருக்கும் சொல்லு போது அது பவுலுக்கு வந்து அதில், ஏன்னா அது மாமிசமான காரியம்னால அது மனசுக்குள்ளிருந்து வைத்திருக்கிறாரு. அந்த காரியம் எப்பொழுது பார்த்தாலும் அதை வெளிப்படுத்தும்படியாகவே இந்த உலகத்துக்குடைய மாமிசம் அது வெளிப்படுத்தி கொண்டு, இது ரொம்ப அவருக்கு வேதனை உண்டாக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அவர் பவுல் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கேட்குறாரு, அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். முதல் முறை இல்லை, மூன்று தரம். எப்பொழுதுமாக நீங்கள் ஒன்று எண்ணிக்கொள்ளு பாருங்க, மூன்று தரம். அப்போ முதல் தரம் சொல்லும்போது கர்த்தருக்கு காது கேட்கலையா? இரண்டாவது முறை சொல்லும் போதும் கர்த்தருக்கு காது கேட்கலையா? இதில் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, பவுலுக்கு தான் அந்த குற்ற உணவான காரியம் அவரை மிகவும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தரிடத்தில் அதை ஒரு காரியமாக எண்ணப்படவில்லை கர்த்தர். ஆனாலும் பவுல் அதை மீண்டும் மீண்டும் மீண்டுமாக இந்த காரியம் அவரை முழுமையாக ஆளுகை செய்ய எண்ணுகிற போது அவர் முடியாத வேளையில் கர்த்தரிடத்தில் கேட்கிறார். இப்போ ஒன்பதாம் வசனம், அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படி சொன்னார்? மரணத்தில் இருந்தவனையே ஜீவனை கொடுக்க செய்தார், மரித்தவனை ஜீவனோட எழும்பி வர செய்தார். அநேக அற்புதங்களும் பெரும் அற்புதங்களை செய்த நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏன் இந்த வார்த்தை அவருக்கு சொல்றார்? உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய காரியம், நம்ம இந்த உலகத்தில் பிதாவான தேவன் தன்னுடைய குமாரனையே பாடுகளுக்கு உட்படுத்தி தான் பின்பாக ஏற்றார். அதை தான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, உலகத்தில் உபத்திரம் உண்டு, நான் அதை ஜெயித்தேன். இந்த பாடுகளின் மூலியமாகத்தான் நாம் பரலோகத்தை அடைய வேண்டும். எல்லா காரியத்திலும் சரி, எதையுமே நமக்கு ஆசீர்வாதமாக நமக்கு உடனே கிடைச்சிடாது. அதன் மூலியமாக நமக்கு ஒரு அதற்கு முன்பாக அநேக காரியத்திலிருந்தும் நெருக்கத்திலிருந்து நம்ம விடுதலையாக்கணும். இது எல்லாமே தேவன் அறிவார். அந்த தேவன் இது எல்லாவற்றையும் அறிந்த தேவன் தான். ஏனென்றால் பரலோகம் அப்படிப்பட்டது. கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும். அதை தாங்கக்கூடியது உன் மனதில் முள்ளாக குத்துகிறதுன்னு சொன்ன அந்த காரியம் இது உண்டாய் இருக்கும். ஆனால் நாம் கடந்து வர வேண்டும். அதை கடந்து வந்துதான் நாம் அதை பலனை அடைய வேண்டியிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அதை ஒன்பதாம் வசனத்தில் என் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாக மேன்மை பாராட்டுகிறேன். இந்த பலவீனம் எனக்கு வருதுன்னா அதுக்காக நான் சந்தோஷமாக மேன்மை பாராட்டுறேன். காரியம் என்னவென்றால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி, அது எனக்குள்ளே எப்பவுமே இருக்கட்டும். அதுக்கு வேண்டி நான் எந்த காரியத்தை நான் தாங்கிறதுக்கு அதை நான் மேன்மையாக நான் நினைக்கிறேன்றாரு. அதனால் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் சரி, நாம் ரட்சிப்பு தான் அடைந்திருக்கிறோம், இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை.
நம்ம இந்த உலகத்துடைய பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தான் விடுதலையாக்கப்பட்டோமே தவிர உலகத்திலிருந்து நம்ம விடுதலையாகலை. இந்த உலகத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகிற வரைக்கும் இந்த காரியம் எல்லாருக்கும் உண்டாகும். இந்த உலகத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகணும்னா கிறிஸ்து வந்தால்தான் நமக்கு இந்த உலகத்திலிருந்து விடுதலை. இப்போ ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், இன்னும் அடையவில்லை. அதை அடையணும் என்றால் கிறிஸ்து வருகையின் போது தான், அவரோடு நம்ம இணையும் போது தான், அப்பொழுது தான் இந்த காரியம் நம்மளை விட்டு விலகும். அது வரைக்கும் இந்த உலகத்தில் நாம் இருக்கிற வரைக்கும் உலகத்தை உண்டான காரியங்கள் ஒவ்வொரு காரியத்திலும் நம்மை மேற்கொள்ளும்படியாக, நம்மை தள்ளும்படியாக தான், வீழ்த்தும்படியாக தான் நடக்கும். ஆனாலும் நம் கிறிஸ்து எல்லாவற்றையும் நம் கூடவே இருந்து நம்மை நடத்துவார். அதற்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எந்த காரியமானாலும் சரி, எப்படி என்ன நடந்தாலும் நம்ம ஒரு ஒரே சிந்தனை, என் கிறிஸ்து என் தேவன் எனக்கு அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. என் தேவன் இதை அனுமதிக்கிறார் என்றால் நான் இதை கடந்து வர வேண்டும். நான் அவனை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நான் அவனை மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்ள வேண்டும் என்றால் அவன் கொண்டு வந்த சூழ்நிலையான காரியங்களை நான் அதை தாண்டி வருவதற்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அதிலேயும் துணையாக இருந்து ஜெயத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்ற வார்த்தையின்படி ஒரு நாளும் நம்மளை தனியாக விட்டுவிட மாட்டார் சகல காரியத்திலும். அதனால் நமக்கு என்ன காரியம் வந்தாலும் சரி, ஒரே ஒரு விசுவாசம் நமக்கு, என் கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், அவரே என்னை நடத்துகிறார். ஆமேன். சர்வ வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளை வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.